வணக்கம், நான் உங்களை Uzhavar Sathish. விவசாயினா விவசாயம் மட்டும் தான் பண்ணலாமா? இல்லைங்க, சமைக்கவும் சமைக்கலாம். ஜூன் 2 ஸ்கூல்ஸில் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வந்து பசங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை செஞ்சு தரணும். அப்போது எப்படி நம்ம ஆரோக்கியமாக உணவுகளை செய்யலாம் அப்படின்றது தான் இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் ஏஞ்சி டக்கு டக்குன்னு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுட் சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, Tawa பிரியாணி, Tawa வெஜிடபிள் பிரியாணி. இதில் நீங்கள் வெஜ்ஜும் பண்ணலாம், நான்வெஜ்ஜும் பண்ணலாம். இந்த ப்ரொசீஜர் தான். நீங்கள் வெஜிடபிள்ஸ் வேணால் வெஜிடபிள்ஸ் போட்டுக்கோங்க, நான்வெஜ்னா அதுக்கேற்ற மாதிரி கறி போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து இது மாதிரி எல்லா பொருளையும் அடுக்கி வச்சிருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து அப்பப்போ ஒன்று ஒன்றா தேட முடியாது. ஃபஸ்ட்டு என்னெல்லாம் செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான பொருளை எடுத்து அடுக்கி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடலாம். ஏன்னா சில பேர் வந்து எண்ணெயை காய வைப்பாங்க, அப்போ தான் போய் கடுகு தேடுவாங்க, உளுத்தம்பருப்பு தேடுவாங்க, சீரகம் தேடுவாங்க. அப்போ நம்மளால் வந்து தீஞ்சு போயிடும், அந்த பதம் வராது. அதனால் ஃபஸ்ட்டு எல்லா பொருளையும் எடுத்து அடுக்கி வச்சிடலாம். எங்களோட ஹோட்டலில் நாங்கள் இப்படி தான் கிச்சனில் அடுக்கி வைப்போம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் தான் சமையலை செய்ய ஆரம்பிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரக சம்பா அரிசி வந்து 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தவாவில் 2 டம்ளர் பிடிக்கும். ஸோ அதனால் 2 டம்ளர் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை பற்றி நான் மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறமா ஒரு அன்னாச்சி பூ எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயமும் பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு. உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் இதை எடுத்து வச்சுருக்கோம். புதினா வந்து வாசனைக்காக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பேஸ்ட், என்னென்ன பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்னா இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி விழுது, இது ரெண்டுத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம். இது இல்லாமல் நம்ம 2 எண்ணெய்கள் யூஸ் பண்ண போகிறோம் இன்றைக்கி. என்னென்னா முதல்ல அரல் மரச்சக்கு கடலை எண்ணெய், அதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளேவருக்காக தேங்காய் எண்ணெய் பயன்படுத்த போகிறோம். 2 எண்ணெயுமே கலந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஃப்ளேவர், அந்த பிரியாணியோட ரிச்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரி, எப்படி செய்யலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டாக பார்க்கலாம். ஒரு வானல் வச்சு அது நல்லா சூடானோடனே அதில் கடலை எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும் போடுறோம். இப்போ 2 எண்ணெயும் சேர்ந்து போட்டால் தான் வாசனை வரும்னு சொல்லியிருக்கோம். வாசனை இன்னும் கொஞ்சம் சேர்க்கறதுக்காக நம்ம வந்து தாளிக்கிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அன்னாசி பூ இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிருக்கோம். வெங்காயம், பச்சை மிளகாய். இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுனால கொஞ்சம் நுரை மாதிரி வரும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து வதக்கி எடுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சிட்ட பிறகு, பச்சை வாசனை போன பிறகு அதில் தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். இது ரெண்டும் சேரும்போதே ஒரு நல்ல ஒரு கலர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். கூடுதலாக உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்க்குறோம். உங்களுக்கு காரம் திட்டமாக போட்டுக்கோங்க, ஏன்னா குழந்தைங்கள் சாப்பிடணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம புதினா, கொத்தமல்லி சேர்த்துட்டு காய்கறி சேர்த்துட்டு நல்லா வதக்குறோம். இதில் நீங்கள் இப்போ நான்வெஜ் ஆட் பண்ணுறத கறி வந்து இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெஜிடேரியன்றதுனால நம்ம வந்து காய்கறிக்கும் சோயாவும் நம்ம போட்டு பண்ணுறோம். இப்போ 1 டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா நம்ம 1.5 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கிறோம். இப்போ இந்த 1.5 டம்ளர் தண்ணின்றது நம்ம ஏற்கனவே தக்காளி பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த எல்லா தண்ணியுமே வந்து அரிசி வந்து கரெக்டாக வெந்து வந்துடும்.
அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுட்டு இதெல்லாம் கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சிட்ட பிறகு நம்ம வந்து ஊற வச்ச அரிசி கரெக்டாக இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கும் போது தான் நம்ம ஜீரக சம்பா வந்து ஊற வச்சோம். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வானலில் ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா தவா நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க தவாவில் ஒரு 10 நிமிஷம் தம் போடணுங்க. கரெக்டாக 20 நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இதுவே நான்வெஜ்ஜாக இருந்தால் கூடுதலாக ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கறியிலேருந்து எல்லாமே வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே இந்த தவா பிரியாணியை நம்ம வந்து செஞ்சிடலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு ஜீரக சம்பா. வாசனையே நல்லா கம கமன்னு இருக்குங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஜீரக சம்பா அரிசி, அறல் மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதில் எது வேணும்னாலும் நம்மளோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.